ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதோட நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நம்ம அந்த வெங்காயத்தோடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பத்து நாள் வரைக்கும் நல்லாவே தாங்கும். தண்ணி விடாமல் அரைச்சி நீங்கள் எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பத்து நாள் வரைக்குமே இருக்கும், நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அப்பப்போ நம்ம அரைக்க வந்து தேவையில்ல. நல்லாவே மணமாக இருக்குது இஞ்சி பூண்டு போடையும். வெங்காயமும் நல்லா வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. தக்காளி நல்லா வதங்கையும் நம்ம வெட்டி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச முருங்கைக்காயை இதோட சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு நீளமான முருங்கைக்காய் ஒரு மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வரைக்கும் வேகணும். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம். நல்லாவே முருங்கைக்காய் ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இதோட நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சள் தூள் நான் வந்து ஆச்சி கறி மசாலா பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும்.
அந்த முட்டைங்க.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதோட நான் வீட்டில் அரைச்சி வச்ச வீட்டு மசாலா அதை கொஞ்சம் சே நான் காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம வீட்டில் அரைச்ச வீட்டு மசாலா பொடி தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வீட்டில் அரைச்ச மசால் பொடியில் வந்து எல்லாமே இருக்குது. ஜீரகம், சோம்பு, மிளகு, மல்லி, காயம், வத்தல் எல்லாமே சேர்த்து அரைச்சதுனால நம்ம வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுக்கிட்டதுனால நம்ம வந்து எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம தேவையான அளவு இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். மசாலா மா வாடை வந்து மாறுற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிச்சு மசாலா வாடை நமக்கு மாறணும். முக்கால் வேக்காடில் ஒரு அரை வேக்காடுலேயே நம்ம வந்து முருங்கைக்காய்கிட்ட மசால் பொடி நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த மசால் பொடி கொதிக்கிறதுல ஒரு அரை வேக்காடு வெந்துடும், முழுசாக நல்லாவே வெந்துடும். இல்லை அப்படின்னா அது துண்டு துண்டாக முருங்கைக்காய் வந்து கலண்டு கலண்டு துண்டு துண்டாக வந்துடும்.
நல்லா கொதிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லாவே கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா வாடை நல்லாவே மாறிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் கொஞ்சம் எடுத்து அரைச்சி வச்சதை இதோட சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு ரொம்ப நம்ம கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கான முருங்கைக்காய் குழம்பு ரெடி. நமக்கான முருங்கைக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.